நான் ருக்குவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உங்கள் ஆசீர்வாதத்தோட.
என்ன கண்ணா முட்டாள்தனமாக பேசுகிற? ராதிகா தான் என்னோட மாட்டு பொண்ணுன்னு மூச்சுக்கு 300 தடவை உங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருக்கா. இந்த நிலைமையில இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கியேடா, உங்கள் அம்மா மனசு உடஞ்சிட மாட்டாளா?
அம்மாக்காக நான் எவ்வளவோ விட்டு கொடுத்துருக்கேன். என்னோட கோபம், பிடிவாதம், என்னோட ஆசை எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருக்கேன். ஆனால் ருக்கு என்னோட வாழ்க்கைப்பா. யாருக்காகவும் அவளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஓஹோ, உங்கள் அம்மாவை விட அவள் முக்கியமாக போயிட்டாள்ல.
அப்பா, எனக்கு எல்லாருமே முக்கியம்தான்ப்பா. அம்மாவை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி ருக்குவை மருமகளை ஏற்றுக்க வைப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ரொம்ப நோகடிக்கிறடா. டேய், உன் தம்பிகள் முன்ன பின்ன இருந்தாலும் நீ ஒருத்தனாவது என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டிருக்கேன்னு சந்தோஷமா இருந்தேன்டா. அதில் மண்ணள்ளி போட்டியாடா.
என்னப்பா சொல்கிறேள்? நீங்கள் தானே ஒரு நாள் என்னை கோவிலுக்கு கூட்டிட்டு போய் நீ ருக்குவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேள், மறந்துட்டேளா?
முட்டாள், அது உனக்கு ராதிகாவுக்கு நிச்சயதார்த்தம் ஆறத்துக்கு முன்னாடி நடந்த கதடா. இப்பவும் அதே மனசில் வச்சு பேசிட்டு இருக்கியே, முட்டாள்தனமா இல்லை?
எது எப்படியோ ருக்கு தான் என்னோட பொண்டாட்டி, அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
கண்ணா, இது வரையிலும் உன் விருப்பத்துக்கு மாற நான் எதையும் சொன்னதும் இல்லை, செஞ்சதும் இல்லை. ஆனால் இந்த விஷயத்தில் அப்படி நடந்துருமோன்னு பயமா இருக்கு.
உங்கள் மனசு நோகிற மாதிரி இது வரைக்கும் நானும் எதுவும் செஞ்சதில்லப்பா. அப்படி ஏதாவது நடந்துடுமோன்னு எனக்கும் பயமாக இருக்கு.
டேய், உன்னால இந்த குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷமும் ஒட்டுமொத்தமாக தொலைஞ்சிட போறதுடா. நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாப்பா, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உன் இஷ்டம் எதுவோ அப்படியே செய். நாங்கள் எக்கடை கிட்டாவது ஒழியிறோம்.
என்னடா கண்ணா, என்ன உன் அப்பன் காதுல புகையை விட்டுண்டே போறான்?
ஒன்றும் இல்லை தாத்தா.
மறைக்காதடா, எனக்கு எல்லாமே தெரியும். நீ ருக்குவை கல்யாணம் பண்ணிக்க போறது உன் அப்பனுக்கு பிடிக்கல, அதானே? அவன் கிடக்குறான் விடுறா. அவனுக்கு வேணா அந்த ரங்கநாதன் வேண்டப்படாதவனா இருக்கலாம், அதனால உன் காதலை காலி பண்ணலாம்னு நினைக்கலாம். இதுக்கெல்லாம் நீ மனசை தளர்ந்துடக்கூடாதுடா கண்ணா. உன் பக்கம் நான் இருக்கேன், ருக்கு பக்கம் உன் பாட்டி இருக்கா. நீ கவலைப்படாத, ஜமாச்சுடலாம். இருந்தாலும் நீ எமகாதக பயடா. நீ ருக்குவை லவ் பண்ற விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும். அதை உன் வாயிலேருந்து வரவழைக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா கடைசி வரைக்கும் நீ ஊம கோட்டானாகவே இருந்துட்டியே. நீ எமகாதக பயடா. ஆ கண்ணா, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் வரேன்.
ம்.
சாரி ராதிகா, தற்செயலாக நடந்து போச்சு. இப்படியெல்லாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் கூட.
அன்னைக்கு அவன் பீச்சில் வந்து ருக்மிணி கிட்ட வம்பு பண்ணதுனால தான் கோவப்பட்டு அவனை அடிச்சிட்டேன். அது இவ்வளோ தூரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் தெரிஞ்சிருந்தா நான் கொஞ்சம் அடங்கியே நடந்திருப்பேன்.
பரவாயில்ல.
அப்புறம் அமரை பாத்தியா, என்ன சொன்னார்? என்ன, நீ கொஞ்சம் லேட்டாக போனதுனால கொஞ்சம் கோவப்பட்டிருப்பார். ஆனால் நீ அவர் எதிர்க்க போய் நின்னோடனே அந்த கோவம்லாம் பறந்து போயிருக்கும் இல்லை? என்ன இது காஃபி சாப்பிடாம அப்படியே வச்சிருக்க, ஆறி போயிட போகிறது.
உன் மனசுல உன்னோட ஃபேமிலிக்கு தான் முதலிடங்கிறத நிரூபிச்சிட்ட. நான் தான் முட்டாள்தனமா என்னோட குடும்பத்தை கூட புறக்கணிச்சிட்டு உன்னை பார்க்க ஓடி வந்தேன். பொறுமையா உன்னோட குடும்பத்தை கவனிச்சுக்க. அதுக்கப்புறம் நேரம் இருந்தா என்னை பத்தி யோசி. அது கூட கட்டாயம் இல்லைங்கிறத மனசுல வச்சுக்க. 2 வாரம் கழிச்சு வர்றேன். அதுக்குள்ள நீ முடிவு பண்ணிக்க. நானா கண்ணனான கோபத்தோட அமர்.
என்ன ராதிகா, நீ அமரை போய் பார்க்கல?
இல்ல.
ஏன்?
எப்படி கண்ணன், நீங்க அடிபட்டு படுத்து கிடக்குறீங்க, உள்ளுக்குள்ள இருக்கும் இருக்கா? அத்தா அத்தம்பேருக்கு விஷயம் தெரிஞ்சா?
இப்போ நீ போகாதனால அப்பாவுக்கு விஷயம் தெரியாம போயிடுதா? இல்லையே.
அந்த சூழ்நிலையில எனக்கு போகணும்னு தோணல.
அட்லீஸ்ட் ஒரு ஃபோனாவது பண்ணிருக்கலாமே.
கண்ணன், நீங்க ஏன் சூழ்நிலையில இருந்து பார்த்ததான் உங்களுக்கு புரியும்.
நொண்டி சாக்கு சொல்லாத ராதிகா, உன்னோட அஜாகிரதையால நான் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் எந்த பிரயோஜனமா இல்லாம போயிடுது.
இனிமே நீங்க எந்த கஷ்டமும் பட வேண்டாம். நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்ன முடிவு?
இப்பவே இவ்வளவு சந்தேகப்படுற ஒருத்தரோட என்னால காலம் முழுக்க வாழ முடியாது. நல்ல வேளை இப்பவே அவரோட குணம் எனக்கு தெரிஞ்சிருச்சு.
தப்பு ராதிகா, இது சந்தேகம் இல்லை, ஓவர் பொசிசிவ்னஸ்னால வர காதல். இப்போ கூட அமர் நீ வேண்டான்னு சொல்லலை, 2 வாரம் கழிச்சு வரேன்னு தான் சொல்லியிருக்கார். இது கொஞ்சம் முரட்டுத்தனமான காதல், நீ தான் அனுசரிச்சு போனோம்.
அனுசரிச்சு போகணும்னா எந்த அளவுக்கு? எனக்குன்னு விருப்பு வெறுப்பு எதுவுமே இருக்கக்கூடாதா?
காதலில் தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு இருக்கக்கூடாது ராதிகா. பரஸ்பரம் புரிஞ்சுக்கிறது மட்டும் காதல் இல்லை, பரஸ்பரம் விட்டு கொடுக்கறது தான் உண்மையான காதல். நீ நான் ஈகோ வந்துட்டா அதுக்கு பேர் காதல் இல்லை, காம்படிஷன். இப்போ ருக்குவை எடுத்துக்கோ.
அவளை பொண்ணு பார்க்க வரான்னு தெரிஞ்சோம் என்னை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அலறி அடிச்சுன்னு ஓடி வந்தாளே, அதான் காதல். 4 மணி நேரம் டாய்லெட்டில் ஒளிஞ்சுட்டு இருந்தாளே, அது காதல். அவளை பொண்ணு பார்க்க வரான்னு தெரிஞ்சோம் அதை பற்றி நான் கவலைப்படாம அவள் எப்படியாவது அதை சமாளிச்சிருவான்னு நம்புனேனே, அதான் காதல். எங்கள் அப்பா ருக்மிணியை விட்டுருன்னு சொல்லும்போது முடியாதுன்னு அடிச்சு சொன்னேனே, அதான் காதல்.
கண்ணன், அவர் எவ்வளவு ஆர்வமா இருந்தாரோ அதே அளவுக்கு நானும் இருந்தேன். என்னை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம எடுத்த கவுத்தேன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு எனக்கு என்னன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
பரவாயில்ல ராதிகா, இது நல்லதுக்குன்னு நினச்சிக்கோ. இந்த பிரிவு உங்க காதலை இன்னும் பலப்படுத்தும். அமர் வேண்டான்னு சொல்றியே, உண்மையாவே அவர் வேண்டான்னு உன்னால இருந்துட முடியுமா? ம், சொல்லு ராதிகா. முடியாதுல்ல? அப்புறம் எதுக்கு இந்த வெட்டி வீராப்பு? பெருமைக்கு சொல்ல, காதல்னா என்னன்னு நீ ருக்கு கிட்ட கத்துக்கணும். சரி, அமர் வரட்டும், நானே பேசுறேன்.
நட்ட நடு ஹாலே மாட்டி வச்சான் போட்டோவை. அடங்க மாட்டான் போல இதே. தம்பி தம்பி தம்பி,
ரெடி ரெடி வந்துட்டேன்.
என்னப்பா ஆஃபீஸ் போடுற சமயத்தில் அவசரமாக வர சொன்னியா, என்ன விஷயம்?
நாம் ரெண்டு பேரும் வெளியே போகிறோம், உங்களுக்கும் சேர்த்து லீவ் சொல்லிட்டேன்.
நினச்சேன் காக்கி சட்டையை அவுத்துட்டு கலர் சட்டை போட்டணும்னு சொல்லும் போதே நினச்சேன். ஏப்பா தெரியாம தான் கேட்குறேன், என்ன வேலைக்கு ஆப்பு வைக்கிறதுனே முடிவு பண்ணிட்டியா நீ?
<laughs> பாழா போகிற வேலை, கலெக்டர் உத்தியோகம்.
ஐயோ, கலெக்டர் வேலையோ கழுத மேய்க்கிற வேலையோ, அதான் இப்போ எனக்கு கஞ்சி ஊற்றிட்டு இருக்குது. அதில் மண்ணள்ளி போட்டு தான் மறுவேலை பார்ப்பேன்றா நீ?
இப்படிலாம் பேசுனீங்கன்னா நான் அழுதுருவேன். எனக்கு உங்களை விட்டால் வேறு யார் இருக்காங்க?
ஆனா உன்னா இதை ஆரம்பிச்சிருப்பா நீ. இது இப்போ உன்னை புரிஞ்சுக்கவே முடியலையே. இப்போ எங்கே போகிறோம்?
வீடு பார்க்கறதுக்கு.
யாருக்கு?
எனக்கு தான்
உனக்கா? ஏன் இந்த வீடு நல்லா தானே இருக்குது?
வீடு நல்லா தான் இருக்கு. நான் இன்னும் நல்லா இருக்கணுமே, அதனால தான் என் மாமனார் வீட்டு பக்கம் போகலான்னு இருக்கேன்.
அதானே பார்த்தேன், காரியம் இல்லாமல் காயினை நகர்த்த மாட்டே நீ. இதை பாரு, ஏற்கனவே அந்த வீட்டுக்கு 2 தடவை போய்க்கிறோம். இப்போ அந்த வீட்டு பக்கத்தில் கூட்டி போனால் அவனுக்கு சந்தேகம் வந்துடாது.
அந்த சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கெல்லாம் வேற வழி வச்சிருக்கேனே. அண்ணே, முதல்ல வீட்டளவில் ருக்மணியை நெருங்கி போகணும். அடுத்ததா மனசளவில் ருக்மணியை நெருங்கி போகணும். அவள் என்னதான் எனக்கு பொண்டாட்டியாக போகிறவளா இருந்தாலும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி போகிறதுல ஒரு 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 சந்தோஷம் இருக்குண்ணே. இதெல்லாம் உங்களுக்கு எங்கே புரிய போகுது? கிளம்பலாம்.
எது எப்படியோ வாங்குற தர்மடியில் பாதி எனக்கு கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் என்ன, வா போகலாம்.
முடிவு பண்ணிட்டீங்களா? போங்க, வரேன்.
வா போகலாம் ஒண்ணா.
போகலாம்.
என்ன
நீங்கள் திரும்புங்க.
ருக்மணி, உன் வீட்டு பக்கத்துல வரப்போறேன், வரட்டுமா?
பர்மிஷன் கொத்திச்சு பாவா.
என்னங்க காஃபி? இன்னைக்கு ஈவினிங் சீக்கிரமா வந்துடுறீங்களா?
என்ன விசேஷம்?
ஏண்டா, ஏதாவது விசேஷம் இருந்தாதான் சீக்கிரமா வருவியா? மசக்கியா இருக்கிற பொண்ணு தான் ஆம்டியா பக்கத்திலேயே இருக்கணும்னு ஆசைப்படுவா.
சரிம்மா, சீக்கிரமா வந்துடுறேன். அப்ப நான் வரேம்மா. வரேன் கோதை. வாங்க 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 வாங்க.
நமஸ்காரம்.
வாமா வாங்கப்பா.
கோதை, நன்னா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
எங்கேயோ வெளியில கிளம்பிட்டீர்கள் போல இருக்கு.
பரவாயில்ல, அதனால நான் வாங்க.
வாங்க சம்பந்தி.
நமஸ்காரம்.
வாங்க சம்பந்தியம்மா, வாங்க உட்காருங்க.
சௌரியமா இருக்கலாமா?
ஆ, நன்னா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நன்னா இருக்கேன்.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் காஃபி கொண்டு வரேன்.
ஆ, நீ இருமா, நீ பேசிட்டு நான் காபி கொண்டு வரேன்.
நன்னா இருக்கேளா மாப்பிள்ள?
நல்லா இருக்கேன்.
அடடே, வாங்க சம்பந்தி, வாங்க.
நமஸ்காரம். வாங்க வாங்க வாங்க.
சொல்லுங்க, எப்படி இருக்கேன்?
நன்னா இருக்கேன். வர வெள்ளிக்கிழமை ராகவனுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம்.
அப்படியா?
அதான் நேரா வந்து உங்களை எல்லாரும் அழைச்சிட்டு போகணுன்ட்டு வந்திருக்கோம்.
என்ன, ராகவனுக்கு நிச்சயதார்த்தமா? வெள்ளிக்கிழமைனா இன்னும் 2 நாள் தான் இருக்கு, இப்போ வந்து சொல்றீங்க?
2 நாளைக்கு முன்னாலதான் கன்ஃபார்ம் ஆச்சு. நேத்தே உங்க ஆத்துக்கு வரணும்னு தான் கிளம்பினோம். ஆனா அந்த நேரத்துல கண்ணனுக்கு அடிபட்டுடுத்து.
அடிபட்டுருச்சா? கண்ணானாக்கா என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைம்மா, லேசான காயம்தான்.
இருக்கட்டுமே, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்றது இல்லையா?
அப்படி இல்லம்மா, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் உன்னண்ட சொல்லி உன் மனசை ஏன் கஷ்டப்படுத்தணும் தான் பேசாம இருந்துட்டோம்.
நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாரும் கண்டிப்பா வந்தாகணும்.
நாங்க வராமல? கண்டிப்பா வந்துடுறோம்.
அடடே, வாங்க வாங்க.
நமஸ்காரம். நமஸ்காரம் சார்.
வாங்க வாங்க வாங்க.
சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன், உட்காருங்க.
ரங்கு, ஒரு காஃபி எடுத்துன்னு வா.
இதோ எடுத்துன்னு வரேன்.
நல்ல நேரத்துல தான் வந்திருக்கோம் போல் இருக்கு. எல்லாரும் இங்க கூடியிருக்க.
நாங்களே உங்க ஆத்துக்கு வரணும்னு இருந்தோம்.
என்ன விசேஷம் சார்?
என் ரெண்டாவது பிள்ளை ராகவனுக்கு வர வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம்.
ஆஹா.
பார்த்த இடத்துல அழைக்கிறேன்னு நீங்க தப்பா நினைச்சுக்கப்படாது. நீங்க ஆத்துல எல்லாரையும் கூட்டிட்டு கண்டிப்பா நிச்சயதார்த்தத்துக்கு வந்தாகணும்.
நல்ல விஷயத்துக்கு எங்க அழைச்சா என்ன சார், கண்டிப்பா நாங்க வந்துடுறோம்.
இருந்தாலும் முறைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
நமக்குள்ள நம்ம முறையெல்லாம் நோ ஃபார்மாலிட்டிஸ், டெஃபினட்டா வந்துடுறோம்.
நம்ம கோதை எப்படி மாறிட்டா பாத்தேளா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் மாறுதில்லை. அவ எப்பவும் போல தான் இருக்கா. என்ன விசேஷமான மாறுதல் அவள்கிட்ட கண்டுட்ட?
அது இல்லனா இதுக்கு முன்னாடி அவ மாமனார் மாமியாரண்ட இவ்வளவு ஒட்டுதலா இருந்ததில்ல. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவாளண்ட கோச்சுண்டு பேசாம மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருப்பா. இப்ப பாத்தேளா, பொண்ணு பாக்குற விசேஷத்துக்கு ஏன் அவாள கூப்பிடலன்னு நம்மளண்ட கோச்சுக்கிறா. அவ கோவம் எனக்கு சந்தோஷமாதான் இருக்கு.
பொண்கள் புக்காத்துக்கு போனதுக்கப்புறம் அந்தாத்து மனுஷால அனுசரிச்சுட்டு இருக்கிறது தான் அழகு.
நீங்க சொல்றது சரிதான்னா. ஆனா நமக்கு வர மாட்டு பொண்ணுங்க தான் எப்படி இருப்பான்னு தெரியல. ராதிகாவை பத்தி எனக்கு கவலை இல்ல, அவ நான் பார்க்க வளர்ந்த பொண்ணு. ஆனா இந்த ஸ்ரீநிதி நம்மாத்து மனுஷாலோட ஒத்துப்பவாளான்னு தெரியலையே.
இந்த பாரு, மாட்டுப் பொண்கள் ஒத்து போகிறதும் ஒதுங்கி நிற்கிறதும் நம்ம பிள்ளைகளோட கையில் தாண்டி இருக்கு. இவனுங்க சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். இவங்களுக்கு நல்ல புத்திமதியை சொல்லி உன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு உண்டான வழியை பாரு.
டாக்டர் சேதுராமன் இந்த வீடு தான். இறங்குங்க. சாரக்காரா தெரியல, இல்லைனாலும்
இரு இரு, ஒரு டவுட்டு. அந்த வீடு பிடிச்சிருதுன்னு சொல்லிட்டு இந்த வீடை வேற எதுக்கு வாடகைக்கு பார்க்குற நீ?
அண்ணா, அந்த வாடகை வீட்டோட ஓனர் வீடு இது.
அப்போ இந்த வீட்டுக்கு ஓனர் யாரு?
அதுவும் இவர் தான்.
அவர் எதுக்கு ரெண்டு வீடு வச்சுன்னுக்கிறாரு?
அது அவர் இஷ்டம். இது இருக்கிறதுக்கு, அதை வாடகை விடுறதுக்கு.
அதில் தான் ஒரு பாயிண்ட் இருக்குது. அவர் இந்த வீட்டில் குடியிருந்துன்னு அந்த வீட்டை வாடகை கொடுறாருன்னா அப்போ அந்த வாடகை வீட்டில் ஏதோ வில்லங்க இருக்குன்னு தானே அர்த்தம். நான் என்ன சொல்கிறேன், நாம் இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வந்துட்டு அவர் அந்த வீட்டுக்கு வாடகைக்கு அனுப்பிச்சிடுவோம்.
நல்லா தான் இருக்கு. ஆனால் நம்ம அந்த வீட்டுக்கு எதுக்கு வாடகைக்கு போகிறோம்? அங்கே பக்கத்தில் நம்ம ருக்மணி இருக்கிறதுனால தானே. எல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்.
சாரிப்பா, மறந்துட்டேன்.
அண்ணா, உங்கள்கிட்ட ஒன்று கேட்டுக்கிறேன். இந்த டீல் முடிகிற வரைக்கும் தயவு செஞ்சு எதுவும் பேசாமல் இருங்க.
இது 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 ஒரே ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த டீல்னு சொன்னேன், அது காத்தாடியும் காத்தாடியும் விடுற டீல் தானே?
நான் உங்களை அப்புறம் டீல் பண்ணிக்கிறேன். Sir, sir, good morning.
Good morning.
Doctor Sethuraman.
நான் தான்.
பக்கத்து தெருவில் உங்கள் வீடு டூலெட் போட்டிருந்தது.
ஆ சரி.
வாட்ச்மேன் வீடு காமிச்சாரு. எங்களுக்கு வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ வீட்டுக்கு வாடகை 3000 ரூபா, அட்வான்ஸ் 30,000 ரூபா. எப்படி உங்களுக்கு ஓகே தானே?
என்ன சார் இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க? இந்த ஏரியாவில் 3000 ரூபாய்க்கு வீடு கிடைக்கிறதுனா அது எவ்வளோ பெரிய விஷயம்.
இது தம்பி, இதெல்லாம் அவர் பேச வேண்டிய டைலாக். நீ அவசரப்பட்டு நீ பேசினுக்கிற.
நீங்கள் எதுவும் பேச வேணாம்னு சொன்னல. ரெண்ட் எங்களுக்கு ஓகே சார். தண்ணி பிரச்சனை ஏதாவது இருக்கா?
எனக்கு தண்ணி பிரச்சனையே கிடையாது சார்.
சொல்ல வேணாமே. Any water problem?
No water problem. Husband wife 2 children தாராளமாக புழங்குற அளவுக்கு நிறைய வாட்டர் இருக்கு.
<laughs> அந்த பிரச்சனை இல்லை சார். நான் மட்டும்தான் ஒண்டி கட்ட ஒருத்தந்தான்.
வாட், ஒண்டி கட்டையா? பேச்சுலரா நீங்க?
ஆமாம் சார்.
அப்படின்னா உங்களுக்கு வீடு கிடையாது, வெளில போங்க.
சார், ஃபேமிலி மேன் ஆகணும் தான் உங்க வீட்டுக்கு ஒரு பேச்சுலராக குடி வரணும்னு ஆசைப்படுறாரு. நீங்கள் அவர் வீடு தர மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அது?
அண்ணே, சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி பேச்சுலர் இல்லை சார். நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்கும் எந்த கெட்ட பேரும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்.
அப்படிதான் சொல்லுவீங்க. ஆனா பேச்சுலருக்கு வீடு கொடுத்து ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன்.
நீங்களா?
அவங்களுக்கு வீடு கொடுத்தா உருப்படாது. நீங்க போங்க.
Sir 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 கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க please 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 consider பண்ணுங்க.
Sir sir please sir.
நீங்கள்
Hello doctor. Hi Aravind, எங்க எவ்வளோ தூரம்
வாங்க ரங்கநாதன். என்ன இவங்கள உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா உங்களுக்கு?
தெரியுமாவா? அன்னைக்கு அந்த ஃபோட்டோஷாப்பில் பிபி லோவாகி கீழே மயங்கி விழுந்துட்டேன்னு சொல்லலை, அப்போ இவர் தான் என்னை காப்பாற்றி வீட்டுக்கே கூட்டின்னு போனார்.
ஆ. ஓஹோ.
Gem of a man.
நான் சொன்னேன்ல சார். சார்
ஆ அரவிந்த், என்ன இங்கே வந்திருக்க? Any health problem?
Health problem இல்லை சார், வாட்டர் ப்ராப்ளம். அந்த வீட்டில் அதான் புது வீடு பார்க்கலான்னு வந்தேன். சார் வீடு பக்கத்து தெருவில் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் வாடகைக்கு கொடுக்க மாட்டேங்கிறார் சார்.
ஏன்
பேச்சுலர்னு கொடுக்க மாட்டேங்கிறார் சார்.
இவர் பரவாயில்ல சார், சில பேர் பேச்சுலர்னா பொண்ணே தர மாட்டாங்க. ஆ ஆ
என்ன டாக்டர் நீங்கள் இவருக்கு போய் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க? ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி டாக்டர். என்ன இது, இவர் கேட்டிருந்தா என் பொண்ணே இவர் கொடுத்துருப்பேன்.
ஆ.